அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மயிலிறகு எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள். ஆன்மீக ரீதியில் இந்த மயிலிறகு ரொம்ப புனிதமாக கருதப்படுது. மருத்துவ ரீதியில் இந்த மயிலிறகு மிகப்பெரிய பயனும் இருக்குது. உணர்வு ரீதியில் இந்த மயிலிறகு நம் நாட்டின் தேசிய பறவையான மயிலுடையது. அந்த அளவுக்கு பல்வேறு சுவாரஸ்யமான இந்த மயிலிறகு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல எந்த திசையில் வைத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அதிர்ஷ்டம் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. மயிலிறகை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மயிலிறகு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே முதல்ல ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா முருகருடைய வாகனம், மகாவிஷ்ணுவுடைய கிருஷ்ணர் அவதாரத்தில் தலையில் கிரீடமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ரெண்டு விஷயம் ஞாபகம் வரும். மூணாவதாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி பருவங்களில் புத்தகத்தில் மயிலிறகு வச்சா அது குட்டி போடுன்னு சொல்லக்கூடிய சுவாரஸ்யமான குட்டி கதை. மேலும் நம் நாட்டின் தேசிய பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வு ரீதியான சில விஷயங்களும் ஞாபகம் வரும். இந்த அளவுக்கு சிறப்புமிக்க இந்த மயிலிறகு பண்டைய காலத்திலிருந்து, அதுவும் அரசர்கள் காலத்திலிருந்து இன்றைய வரைக்குமே இந்த மயிலிறகினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து பயன்படுத்திட்டு வராங்க. பண்டைய காலத்தில் அரசருக்கு காற்று வீசுவதற்கான விசிறியாக பயன்படுத்திட்டு வராங்க. இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு சிலர் இந்த மயிலிறகு வைத்த விசிறியை பயன்படுத்துவதும் உண்டு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மயிலிறகு நம்ம வீட்டில் எந்த இடத்துல இருக்கணும், எந்த திசையில் இருக்கணும், எந்த அறையில் இருக்கணும். இந்த மயிலிறகு என்பது ஆன்மீக ரீதியில் மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த மயிலிறகு வீட்டில் இருந்தாலே அந்த வீட்டிற்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும். அந்த வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் தடுக்கப்படும். அப்படிப்பட்ட இந்த மயிலிறகை நிலை வாசலை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கந்திஷ்டி தடுக்கப்படும், பில்லி சூனியம் ஏவல், மேலும் உங்கள் வீட்டிற்கு தீங்கு தரக்கூடிய, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் சரி, அதை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த மயிலிறகுக்கு உண்டு. மயில் நடனமாடக்கூடிய அந்த அழகை பார்க்கும்போதே பார்ப்பவர் அனைவருக்குமே மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த மயில் நடனத்தை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் இந்த மயிலிறகை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு ஆனந்தத்தையும் மனநிறைவையும் ஏற்படுத்தும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக, ரொம்பவும் பயமாகவும் கவலையாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா மயிலிறகை கையில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அந்த மயிலிறகை பாருங்கள், அந்த கவலைகள் ஸ்ட்ரெஸ்ஸுகள் குறையும். அப்படியும் குறையிலையா, உங்கள் தலையிலிருந்து முகம் வரைக்கும் நீங்கள் நீவி விட்டீங்க அப்படின்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய, உங்கள் சிந்தனையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், சிந்தனைகள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய வல்லமை இந்த மயிலிறகுக்கு உண்டு. பண்டைய காலங்களில் அரசர்கள் காற்று வீசுவதற்கு இந்த மயிலிறகு கொண்ட விசிறியை ஏன் பயன்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த மயிலிறகு கொண்ட விசிறியின் மூலம் காற்று வீசும்போது அந்த காற்றுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்னு பண்டைய காலத்திலுடைய அரசர்கள் நம்பியிருந்தாங்க. அதனாலே இன்று வரைக்கும் பல்வேறு விதமான மக்கள், வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் விசிறியை மயிலிறகில் வைத்திருக்கிறார்கள். இந்த மயிலிறகில் இருந்து வரக்கூடிய காற்று நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாக நம்பப்படுது. அதனால தான் கோவில் திருவிழாக்களில் இந்த பெரிய மயிலிறகை கொண்டு மயிலாட்டம் அப்படின்ற ஒரு கலை நிகழ்ச்சியும் இருக்கு. இந்த மயிலிறகை கொண்டு மிகப்பெரிய விசிறியும் வீசுவதும் உண்டு. இதனால் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும், மேலும் நோய்வாய்ப்பட்டு உள்ள மக்கள் வந்தாலும் அந்த நோய் மற்றவர்களுக்கு பரவாத வண்ணம் தடுக்கவும் இது பேருதவியாகவும் இருக்கும். இந்த மயிலிறகை நாம் தூங்குகின்ற அறையில் வைப்பதன் மூலம் நமக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் ஏற்படும். கெட்ட கனவு வருது, நம்மளை அச்சுறுத்துற மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா இந்த மயிலிறகு நீங்கள் தூங்குகின்ற அறையில், மேலும் நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய அருகில் இந்த மயிலிறகு வைத்து படுத்தீங்க அப்படின்னா கெட்ட கனவுகள் வராது, உங்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் ஏற்படும். மேலும் நீங்கள் தூங்குகின்ற அறையில் உங்களுக்கு தீங்கு தரக்கூடிய விஷத்தன்மை வாய்ந்த எந்தவித பூச்சிகளும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் பாம்பு கூட இந்த மயிலிறகை பார்த்தால் அஞ்சும் அப்படின்னு நம்பப்படுவதால் பாம்பு கூட வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குழந்தைகள் உணவு சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய தெரியாத தோஷங்கள், பச்சை தோஷம், கந்திஷ்டி தோஷம், வேற ஏதாவது தீட்டு காத்து கருப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மயிலிறகை கொண்டு அந்த குழந்தை மேலே நீங்கள் தடவி விட்டீங்கன்னா போதும், இது போல கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள், திருஷ்டிகள் அகலும் அப்படின்னு சொல்றாங்க. மயிலிறகு இந்து சாஸ்திரத்தில் மட்டும்தான் மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுவதில்லை. இஸ்லாமிய மதத்திலும் இந்த மயிலிறகை கொண்டு ஆசீர்வாதமும் எதிர்மறையான விஷயங்கள் கந்திஷ்டிகளை நீக்குவதற்கும் பயன்படுத்துகிறாங்க. குழந்தைங்க படிக்கிற அறையில் இந்த மயிலிறகை வைப்பது மிகவும் நல்லது. அவங்க படிக்கின்ற புத்தகத்திலும் இந்த மயிலிறகை வைக்கலாம். இந்த மயிலிறகை குழந்தைகள் படிக்கும் அறையில் இருப்பதன் மூலம் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கலாம், அவங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகள் தடுக்கப்படும். தேவையில்லாமல் வேறு எங்கேயும் யோசிக்காம கல்வியில் படிப்பில் முழு கவனத்துடனும் முழு ஆர்வத்துடனும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைங்க படிக்கின்ற அறையில் இந்த மயிலிறகை வைப்பதன் மூலம் கல்வி நல்ல ஆர்வமும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். மேலும் இந்த மயிலிறகானது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மயிலிறகை செல்வம் இருக்கக்கூடிய இடம் பீரோவிலும், நகை பணம் பத்திரம் வைத்திருக்கக்கூடிய அறையில் வைப்பதன் மூலம் செல்வம் இரட்டிப்பாக்கும், ஈர்க்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான மயிலிறகை பூஜையில் வைப்பதன் மூலம் அந்த வீட்டிற்கு இறை சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் தெய்வீக அம்சமும் மகாலட்சுமி கடாட்சியமும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் இந்த மயிலிறகானது மருத்துவ ரீதியில் பண்டைய காலத்தில் பல்வேறு விதமான பயனை நமக்கு கொடுத்துருக்கு. காயம்பட்ட இடத்துல மருந்து போடணும் அப்படின்னா வெறும் கையால் போடாமல் மயிலிறகை கொண்டு அந்த மருந்து எடுத்து தடவி அந்த காயத்துக்கு மருந்து போடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. இவ்வாறு செய்வதன் மூலம் அந்த காயம் சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு நம்பப்பட்டு வராங்க. மேலும் முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய படுப்புண் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயை கூட இது குணப்படுத்துமா. முதியவர்களுக்கு தோல் மிகவும் வலிமை குறைந்து மெல்லியதாக இருக்கும். நாள்பட நாள்பட ஒரே இடத்துல படுத்துட்டு இருப்பதால் அவங்களுக்கு புண்கள் ஏற்படும். இது போல பிரச்சனை வராமல் தடுப்பதற்கு அவங்க படுக்கையில் மயிலிறகை போட்டு அதுக்கப்புறம் படுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் தோலை வலிமைப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த மயிலிறகு அவங்களுக்கு கொடுக்கும். மேலும் குழந்தைங்களுக்கு இந்த மயிலிறகை கொண்டு தாய்த்து கட்டும் பழக்கமும் உண்டு. இதனால் குழந்தைங்களுக்கு கந்திஷ்டி வராதாம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க புனிதமாக கருதப்படக்கூடிய மயிலிறகை நிலைவாசலில் வைக்கலாம், குழந்தைங்க படிக்கிற அறையில் வைக்கலாம், மேலும் கை குழந்தைங்க தூங்குகின்ற அறையிலும் வைக்கலாம், நாம தூங்குகின்ற அறையிலும் வைக்கலாம், பூஜை அறையிலும் வைக்கலாம். மேலும் கிழக்கு திசை வடக்கு திசையில் இந்த மயிலிறகை வைப்பதன் மூலம் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். கிழக்கு திசை என்பது வீட்டிற்கு பாசிட்டிவ் எனர்ஜியை, நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திசை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திசையில் இந்த மயிலிறகை வைப்பதன் மூலம் அந்த வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலும் பாசிட்டிவ் எனர்ஜியும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மயிலிறகை உங்கள் பூஜையில் முருகர் படத்துக்கு பின்னாடியும் கிருஷ்ணர் படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிருஷ்ணர் படத்துக்கு பின்னாடி வைப்பதன் மூலம் இன்னும் தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் ஒரு தெய்வீக தன்மையும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எத்தனை வருடங்களாக மயிலிறகை பயன்படுத்துகிறீங்க, உங்கள் வீட்டில் எத்தனை மயிலிறகு இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.